அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வாலா ஆலி ஹிஸ்பில்லா வாஸ்ஹாபிஹி ஜுந்தில்லா அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, ஹராம் என்ற வார்த்தை நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். ஹராம் என்று சொல்லிட்டாலே மார்க்கத்தில் செய்யக்கூடாது என்று தடுக்கப்பட்ட விஷயங்கள், செய்தால் தண்டனை. அப்போது ஹராம் என்ற வார்த்தையை போல இன்றைக்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. எப்படின்னு கேட்டால் வந்து பித்அத் என்ற வார்த்தை. பித்அத் என்ற வார்த்தைக்கு வந்து புதிதாக உருவானவை என்று தான் அர்த்தமே தவிர தடுக்கப்பட்டவை என்று அர்த்தம் இல்லை. இன்றைக்கு அதை வந்து மக்கள் மத்தியில், அதுவும் ஒன்றும் தெரியாத மக்கள் மத்தியில், மார்க்க சட்டங்களை அடிப்படை அறிவை கூடிய படிக்காதவங்க மத்தியில் அதை மக்கள் மத்தியில் பரப்பி அந்த மக்களை குழப்பி இஸ்லாத்தில் உள்ள முஸ்லீம்களை எல்லாம் பல பிரிவுகளாக பிரிக்க வைத்து பல இயக்கங்களாக மாற்றி இன்றைய குடும்பத்துக்குள்ள ஊருக்குள்ள பல பிரச்சனைகளை கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது ஒரு கூட்டம். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, அப்படி ஒரு கூட்டம் வரும்னு சொல்லிட்டாங்க. உங்களுடைய முன்னோர்கள் கேள்விப்படாத விஷயங்கள் எல்லாம் வந்து சொல்லுவாங்க. அவங்களும் குர்ஆன் ஹதீஸ்லேருந்து தான் சொல்லுவாங்க. அவங்க ஆனால் அவங்க எவ்வளோதான் குர்ஆன் ஓதினாலும் தொண்டைக்குழிக்கு கீழே இறங்காதுன்னு சொன்னாங்க. வில்லிலிருந்து எரியப்பட்ட அம்பு மாதிரி அவங்க ஈமானை விட்டு வெளியே போயிடுவாங்க, அப்போ வேகமாக போயிடுவாங்க. அவங்க உங்களை வழிகெடுத்து விடக்கூடாது, எச்சரிக்கை செய்கிறேன், கவனமாக இருங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என்னுடைய உம்மத்துமார்கள் ஷிர்கு வைப்பதை நான் பயப்படவில்லை. நாங்கள் அதாவது ஷிர்கு வைக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னாக்கா, நம்ம செஞ்சு வரக்கூடிய சில அமல்களை வந்து ஷிர்கன்றே சொல்லிடுறாங்க. எந்த ஒரு விஷயத்தில் தான் ஒரு மௌலுது ஓதுனா ஷிர்கன்றாங்க, அதே போல் தர்காவுக்கு போனாலும் ஷிர்கன்றாங்க, அதே போல் கொடியேற்றினாலும் ஷிர்கன்றாங்க. நாங்கள் ஒரு கொடியை முத்தமிட்டு அதே ஷிர்க்கிறாங்க. அடே, ஒரு விஷயத்தை ஷிர்கன்னு சொல்கிறதா இருந்தால் அது ஏற்கனவே அல்லாஹ்வுக்கு செய்யப்பட்டதாக இருக்கணும். இப்போ பித்அத் என்ற வார்த்தைக்கு வரும். பித்அத்னு சொன்னால் புதிதாக உருவானவைன்னு அர்த்தம். புதிதாக உருவானன்னு சொன்னாக்கா இப்போ அவங்க இதுக்கு அர்த்தம் எப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னாக்கா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தராத, அவங்க இதை செய்யும்படி சொல்லாத எல்லாமே பித்அத்து தான், அப்படி செஞ்சால் அது வழிகேடு என்ற அர்த்தத்தை வச்சு, லதாலான்ற அர்த்தத்தை வச்சு அதெல்லாம் நரகத்துல போய் சேர்க்கணும்னு சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னால் அவங்க சொல்லாதெல்லாம் செஞ்சவங்க இருக்காங்க. யார்? உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து ஹிஜ்ரி வருஷத்தை உருவாக்கினாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களோட காலத்தில் குர்ஆன் ஒன்று சேர்க்கப்பட்டது. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கூட ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அவங்க தூக்கிலிடப்பட்டாங்க. அப்படி தூக்கிலிடப்படும் போது அவங்க வந்து அந்த தூக்கிலிடக்கூடியவங்கள்ட்ட சொன்னாங்க, எனக்கு 2 ரக்கா தொழக்கூடிய அனுமதி தாங்கன்னு சொன்னாங்க. அனுமதி கொடுக்கப்பட்டது, தொழுதாங்க. அதுக்கு பிறகு அவங்க தூக்கில போடப்பட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தாங்களா தூக்கில போடும்போது 2 ரக்கா தொழுங்கன்னு சொல்லி, அல்லது அவங்க செஞ்சு காட்டினாங்களா தூக்கில போடும்போது இப்படி தான் தொழணும் அப்படின்னு சொல்லிட்டு? இல்லை, இந்த விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்பட்டது. அப்போ அவங்க சொன்னாங்க, ஹுபைப் ரலியல்லாஹு அவங்க வந்து ஒரு நல்ல விஷயத்தை காட்டி தந்திருக்காங்க என்று சொல்லி ஒரு இது இருக்கிறது. அதாவது அந்த ஒரு நல்ல ஒரு காரியத்தை செஞ்சு காட்டிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி. இப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மஞ்சா அபில் ஹசரத்து ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. என்னது, யார் ஒரு நல்ல காரியத்தை செய்கிறாரோ அவருக்கு அதை போட்டு 10 மடங்கு கூலி கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ குர்ஆன்ல வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கி காட்டணும்னு சொன்னாக்கா அது மார்க்கத்தில் தடுக்கப்படாத விஷயமா இருக்கிறது சொன்னாக்கா அது வந்து குர்ஆன் ஹதீஸ்ல தடுக்கப்படாத விஷயமா இருக்கணும். உதாரணமாக நம்ம வந்து இன்றைக்கு தொப்பி போடுறோம். தொப்பி என்ற வந்து ஒரு முஸ்லீமுடைய வெளிப்படையான அடையாளம். ஒரு ஆள் உண்மையா முஸ்லீமா இல்லையான்றது வந்து நம்மளோட சேர்ந்து பழகுறவங்க, நம்ம குடும்பம் எல்லாம் நமக்கு தெரியும். புதிதாக ஊருக்கு ஒரு ஆள் வராரு, அவர் முஸ்லீமா இல்லையான்னு நமக்கு தெரியாது, நம்ம அவரை பார்த்ததும் கிடையாது. ஆனால் தொப்பி போட்டு வராரு, பார்த்தோன்னே என்ன சொல்லுவோம்? அவர் நம்ம முஸ்லீம் ஆளு, நம்ம ஆளு அப்படின்னு சொல்லுவோம். ஒருவேளை அவர் காஃபிராவே இருந்து முஸ்லீமாய் தொப்பி போட்டு வந்தாலும் வெளியில பார்க்கும்போது எப்படி தெரியுது? முஸ்லீம்களோட அடையாளமா தொப்பி போட்டு வர முஸ்லீம்னு தெரியுது. அந்த அடையாளத்தை கூட இல்லாமல் தொப்பி போட்டால் பித்அத்துனாங்க. பித்அத் வார்த்தை எப்படி மக்களை காட்டிருக்காங்கன்னு சொன்னாக்கா, அதை போட்டு சொன்னாக்கா நரகத்துக்கு போயிடுவீங்க தொப்பி போட்டா அப்படின்னு. ஆனால் அதே நேரம் முடி வெட்டுறாங்க எப்படி? இந்த யகூதியல் வெட்டுற மாதிரி, யூதர்கள் வெட்டுற மாதிரி இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களா? அப்படி மார்க்கத்தில் இருக்குதா? ஹதீஸ் காட்ட முடியுமா உங்களால்? மார்க்கத்தை கூடாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபிச்சிருக்காங்க அப்படி முடி வெட்டுறவங்களை. அதெல்லாம் தொப்பியெல்லாம் போடக்கூடாதுன்னு சொன்ன இவன் அதை வெட்டக்கூடாது, அப்படியெல்லாம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு இயக்கத்துக்கு ஆள் வேணுமே. இந்த வாலிபர்களை பிடிச்சி கொள்றாங்க. அவனுக்கு தெரியும் என்ன, வாலிபர்களை வந்து முடியை வந்து ஸ்டைலாக வச்சுக்கிட்டு ஃபேஷனாக காட்டிக்கிட்டு தெரிவாங்க. அதனால வாலிபர்களை நாம எங்கட சைடு கெடுப்போம், தொப்பி போட்டால் அந்த ஃபேஷனெல்லாம் காட்ட முடியாது. அப்போ வாலிபர்கள் ஃபேஷன் காட்டுறதுக்காக வேண்டி, ஸ்டைல் காட்டுறதுக்காக வேண்டி தொப்பி போட வேணாம், நீங்கள் மார்க்கத்தில் அப்படியெல்லாம் இல்லை என்று சொல்லி அந்த மக்களை இழுத்துக்கொண்டு என்ன செய்கிறாங்க, வாலிபர்களை சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு பாருங்க, எங்களோட சைடு தான் நிறைய பேருக்கு, நிறைய கூட்டம் சேர்ந்தா வெற்றி என்ற அர்த்தமா. பத்ர் யுத்தம் நடக்கும்போது முஸ்லீம்கள் தரப்புல 313 பேர் தான் இருந்தாங்க. ஆயுதங்களும் ரெண்டே ரெண்டு ஆயுதம் தான் இருந்தது. காப்பிர்கள் 1000 பேர் இருந்தாங்க. யார் ஜெயிச்சாங்க? 313 பேர் உள்ளவங்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், வெற்றியை கொடுத்தான். காரணம் தக்குவாம் ஈமானும். அந்த தக்குவாம் ஈமானும் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது தான் புடுங்கிறதுக்குன்னு வந்த கூட்டம் ஒரு கூட்டம் தான் இப்படி சுற்றி ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கு. இவங்களை தடுக்க முடியாது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லிட்டாங்க, பிற்காலத்தில் எப்படி ஒரு இளம் வயது கூட்டம் வருவாங்க, அவங்க மார்க்கத்திலிருந்து தான் குர்ஆன் ஹதீஸ்லேருந்து தான் சொல்லுவாங்க, அவங்களும் குர்ஆனை ஓதுவாங்க. ஆனால் தொண்டைக்குழிக்கு கீழே குர்ஆன் இறங்காது, பில்லிலிருந்து அம்பு வேகமாக போகிறது மாதிரி அவங்களோட ஈமான் கலந்து போயிடும், அவங்க உங்களை வழிகெடுத்து விட வேண்டாம்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இன்றைக்கு அதனால தான் நம்ம வந்து பள்ளிக்கு வந்து அழகான முறையில் ட்ரெஸ் போட்டு போகிறோம், ஆடை அணிஞ்சு போகிறோம், நீட்டை கை ஷேட் போட்டு, ஷேட் வெள்ளை ஷேட்டோ அல்லது கலர் ஷேட்டாக இருந்தாலும் நீட்டு கை ஷேட் போட்டு அழகாக தொப்பியெல்லாம் போட்டு போகணும். அதை எல்லாம் இல்லாமலாக்கி காபிர்கள் அவங்களுடைய ஆலயத்தை போகிற மாதிரி தலையில ஒன்றுமே இல்லாமல் கண்டபடி உடுப்படுத்திக்கொண்டு ஆடைகள் அணிந்து கொண்டு டி ஷர்ட்டும் டெனிமும் அதே மாதிரி அல்லாஹுடைய ஆலயத்துக்கு கண்ணியமாக போவேணாமா. அப்போ இஸ்லாத்துடைய கண்ணியத்தையே கெடுத்தவங்க தான் இவங்க. இவங்க வந்துட்டாங்க ஏகத்துவம் சொல்றதுக்கு, மக்களுக்கு ஏகத்துவத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க, நாங்கெல்லாம் இணை வைக்கிறோம். இவங்க தான் ஏகத்துவத்தை ஏகத்தை சொல்றவங்க சொல்லிக் கொடுக்குறவங்க. நான் எங்களை பார்த்தோன்னே இவங்க என்ன கெட்ட கெட்ட வார்த்தையால் திட்டுறாங்க, எங்களை முஷ்ரிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை பரப்பும் போது யாரையுமே ஏசல்ல, யாரையுமே தூசலமாக பேசல, யாரையும் பார்த்து நீ நரகவாதி அப்படின்னு சொல்லலை.
அதே நேரத்தில் வந்து யாரையுமே இஸ்லாத்துக்கு பக்கம் எடுக்கும் பொழுது ரொம்ப மோசமான முறையிலையோ அல்லது வற்புறுத்தியோ அல்லது பயம் காட்டியோ அல்லது கொலை செய்தோ இஸ்லாத்துக்கு எடுக்கல, அழகான முறையில் நல்ல குணத்தோடு எடுத்தாங்க. ஆனால் இவங்க எப்படி சொல்றாங்க தெரியுமா? சுன்னத் ஜமாத்தினை பார்த்து கபரு வணங்கி முஷ்ரிக்கு ஷிர்கு வைக்கிறாங்க அப்படின்னு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்துமார்கள் ஷிர்கு வைக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. இவன் சொல்றான் ஷிர்கு வைக்கிறேன்னு சொன்னாங்க. அப்போ இவனை நம்புறதா? இவனை நம்பின எல்லாருமே மூடை தான். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க ஷிர்கு வைக்க மாட்டாங்க என்னுடைய உம்மத்துமார்கள் சொன்னாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே போய் பேச மாட்டாங்க, விளையாட்டுக்கு கூட தமாசை கூட பரிகாசத்தை கூட போய் பேச மாட்டாங்க. அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்புறவங்க தான் உண்மையான மூமி. கண்ட கண்ட இயக்கத்தை பின்னால் போறவங்கலாம் மூமி கிடையாது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வம்சா அவங்களோட அந்த உம்மத்துமாரில் உள்ளவங்க நாங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களே, என்னுடைய சமூகம் 73 ஜமாத்தா பிரியும்னு சொன்னாங்க. 72 ஜமாத்தே நரகத்துக்கு போகணும்னாங்க. ஒரே ஒரு ஜமாத் தான் சுவர்க்கம் போகணும்னு சொன்னாங்க. யார் அது யார் என்று சஹாபாக்கள் கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நானும் என்னுடைய சஹாபாக்களும் எந்த வழிமுறையில் இருந்தோமோ அதை அப்படியே பின்பற்றுறவங்கன்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் அந்த வழியில் போய்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் பாருங்கள், சுன்னத்துல் ஜமாத்துல தான் இன்றைக்கு எத்தனை பேர் இருக்காங்க. முஃபஸ்ஸிரிங்கிற இமாம்கள் இருக்கிறாங்க, ஹதீஸ் கலை இமாம்கள் இருக்கிறாங்க, அதே போல் வந்து ஔலியாக்கள் இருக்கிறாங்க, ஃபிக்ஹுடைய இமாம்கள் இருக்கிறாங்க. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சாவளியில் வரக்கூடிய மௌலானாமார்கள் என்று சொல்லக்கூடிய சாதத்மார்களே இருக்கிறாங்க. அவங்க தரப்புல எவனுமே இல்லை. எல்லாமே யார் இருக்கிறாங்க? அடுத்தவனை ஏசுறதும் அடிக்க போகிறதும் அவங்களோட குற்றங்களை அந்த சுட்டி காட்டினா அவனை போய் அடிக்க போகிறதும், அவனை எங்கே அடிக்கலாம், எப்படி பிடிக்கலாம் என்று ஆட்களை பிடிச்சி ஆள்கொள்கிற வேலையை தான் பார்க்குறேன். ஏன்னா இந்த யார் இப்னு அப்துல் வஹாப் நஜதி அந்த வேலையை தான் பார்த்தான். தன்னுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவங்களை கொலை செஞ்சு போட்டான். அந்த கொலகாரனை பின்பற்றி தான் இன்றைக்கு பல கூட்டங்கள் உருவாக்கி அவங்க தான் வஹாபி என்று சொல்லக்கூடியவங்க. அப்போ விஷயம் என்னன்னு தெரியாமல் முஸ்லீம்களுடைய கண்ணியத்தையே குறைச்சவங்க தான் இந்த கூட்டத்தினர்கள். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட அந்த கூட்டத்தினை விட்டும் நம்ம அத்தனை பேரை காப்பாற்றுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.